ஸ்ரீராம குணானுபவம். அயோத்தியாவில் ஸ்ரீ ராம ஜென்மபூமியில் பிராண பிரதிஷ்டை செய்து வைத்த ஸ்ரீ விஸ்வபிரசன்ன தீர்த்த பேஜாவர் சுவாமியின் தலைமையில் நமது கோவில் நமது பெருமை நமது உரிமை அறக்கட்டளை நடத்தும் ஸ்ரீ ராமபிரானின் பதினாறு கல்யாண குணங்களின் கொண்டாட்டம். நிகழ்வு நடைபெறும் இடம் செட்டிநாடு வித்யாசிரமம், எம்ஆர்சி நகர், ராஜா அண்ணாமலைபுரம், சென்னை. நடைபெறும் நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் மாலை ஆறு மணி வரை. ஸ்ரீ ராமபிரானின் திருக்கல்யாண குணங்களை அறிந்து அனுபவித்து உங்கள் வாழ்க்கையின் அங்கமாக்க அனைவரையும் வரவேற்கிறோம். அனுமதி இலவசம். ஜெய் ஸ்ரீராம்.
அடுத்து sathyaraj பத்தி பேசாம இருக்க முடியுமா? sathyaraj மேடைக்கு மேடை சமூக நீதி, தெய்வ பக்தி கிடையாது, ஜாதி வேறுபாடுகள் இல்லை அப்படின்றாரு. அதே sathyaraj காவேரி குறிச்ச ஒரு போராட்டத்தை சொல்லியிருக்காரு. உங்களுக்கு கடவுளை தான் வழிபடணும்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற கடவுள் வழிபடுங்க, கேரளாவில் இருக்கிற ஐயப்பன் உனக்கு எதுக்கு? அதை சொல்றதுக்கு நாத்திகர் நீங்க யாரு?
உனக்கு தமிழ் கடவுள் ஆயிரத்தெட்டு சாமி இருக்காயா? வடநாட்டு சாமி ராமர் தேவையில்லை, ராகவேந்திரா தேவையில்லை, கேரளா இருந்து வர ஐயப்பன் தேவையில்லை.
அதை விட ஒரு ட்விஸ்ட், உங்களுக்கு சாமியார்களை வழிபடணும்னா தமிழ்நாட்டில் எவ்வளவு சாமியார்கள் இருக்காங்க, கர்நாடகாவில் இருக்கிற ராகவேந்தர் வேண்டாம். அட படிக்காத sathyaraj அவர்களே, ராகவேந்தர்களுடைய பிறப்பிடம் தமிழ்நாடு, அவர் ஒரு தமிழர், அவர் செட்டில் ஆனது தான் மைசூர் பக்கத்துல, சரிங்களா? அது ஆனா இவங்க எல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடிய ஈவேரா பெரியார் யார் தெரியுமா? நான் ஒரு கன்னடன், எனக்கு நான் அப்படின்னு பிரகடனப்படுத்தியிருக்காரு விடுதலை நாளிதழில் ஈவேரா ராமசாமி அவர்கள். அவரு கன்னடதா தன்னை பெருமையா சொல்லிக்கிட்டு தமிழையும் திட்டிருக்காரு. அவரை நீங்க ஏத்துப்பீங்க, நாங்க ராகவேந்திரர் கும்பிடுறது தப்பா? இதே sathyaraj இன்னொரு சூப்பர் ட்விஸ்ட் பண்ணியிருக்காரு. அவர் டைரக்ட் பண்ண வில்லாதி வில்லன் படத்துல ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு கிறிஸ்துவரை வந்து ஆக்சுவலா பிராமண பெண்ணான நக்மா லவ் பண்ணுவாங்க, சரி ஓகே அது கூட நீ எடுத்து தொலைஞ்சுக்கோ. ஆனா அதுல இவரே ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு, ஒரு பயங்கர ஜாதி வெறி பிடிச்ச நக்மாவோட அப்பாவும் இவரே நடிச்சிருப்பாரு. பிராமணர்களை ஜாதி வெறிகளாக காட்டுறதே உங்களுக்கு ஒரு பெரிய பழக்கமாகவே போச்சு. சரி ஓகே, இது வரைக்கும் சமுதாயத்துல மாற்று ஜாதியினர் கல்யாணம் பண்ணதுக்காக கொலை செஞ்சிருக்கான் ஒரு பிராமணன், ஒரு இன்சிடென்ட் என்கிட்ட காட்டுங்க. இப்பவும் அந்த ஜாதியை பத்தி நான் பெருமையை பேசல, இப்ப sathyaraj விஷயத்துக்கு தான் திருப்பி வரேன். ஆனா அதே sathyaraj இன்னொரு படத்துல தேவரினத்தை சேர்ந்த விஜயகுமாரோட கேரக்டரையுமே வந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெறி பிடிச்ச கேரக்டர் மாதிரி காமிச்சிருப்பாரு. ஆனா அதே sathyaraj திருமதி திருமதி செல்வமா என்ன ஏதோ ஒரு படம், அது பேர் டக்குன்னு மறந்து போச்சு. அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா சுந்தர்ராஜன் ஒரு நடிகர் ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவர் வந்து sathyaraj கிட்ட வந்து சொல்லுவாரு, ஆமா கவுண்டம் பையன் தான் நீ அப்படிம்பாரு. சாரி, இது எந்த ஜாதியை சேர்ந்தவரும் கோச்சிக்காதீங்க, நான் நடக்கிற விஷயத்த சொல்றேன். அந்த படத்துல இருக்க டைலாக் கண்டிப்பா சுத்தமான கவுண்டன் யாரு, நம்ம sathyaraj சொல்லுவாரு. இல்ல நிறைய பசங்க வேற ஆளுங்களா இருப்பாங்க, ஆனா நம்ம ஆளுங்கன்னு சொல்லுவாங்க, நடவடிக்கை சரியில்லை கொஞ்சம் பார்த்தும்பாரு. எனக்கு புரியலையே, நீங்க உங்க இனத்தை பத்தி பெருமையை பேசுங்க mister Sathyaraj, I don't seriously care. ஆனா அது என்ன சார் மற்ற பசங்கள்லாம் இப்படி நடந்துக்கிட்டு கவுண்டர்னு சொல்லிப்பாங்க, I don't understand. இதுல சுத்தமான அப்படின்னு சொல்லி வேற அந்த ஜாதியோட பேரை சொல்லியிருப்பாரு. சொல்லிக்கோங்க சார், தப்பே கிடையாது. எல்லாருமே அவங்க ஜாதியை சேர்ந்த மக்களை உயர்த்தி காமிங்க, அப்பதான் நம்மளுடைய முறைகள்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், ஒரு பிடிமானம் வரும், தப்பே கிடையாது. பட் மற்றவங்களை இழிவுபடுத்திட்டு மற்ற இடத்துலலாம் நாத்திகம் பேசிட்டு நீங்க தேவை நான் மட்டும் உயர்த்தி பிடிக்கிறீங்க பார்த்தீங்களா, அங்கதான் எனக்கு காண்டாகுது. அடுத்து bharathiraja அவரை விட்டுருவேணா, எல்லா படத்துலையும் பிராமணர்களை இழிவா காமிக்கிறதே வேலை, வேதம் புதிது முதற்கொண்டு. ஆனா அவரே முதல் மரியாதை படத்துல ஒரு மாற்று ஜாதியினர் திருமணம் பண்ற மாதிரி சில காட்சிகள்லாம் வந்தாலும் ஒரு விஷமத்தனமான டயலாக் வச்சிருப்பாரு சார். நீங்க இப்ப கூட அந்த படம் யூடியூப்ல இருக்கு, போய் பாருங்க. இருக்க இடம் கொடுத்தா அப்புறம் என்ன ஒன்று சொல்லுவாரு, கொடுங்க கேட்குற ஈன ஜாதியை சேர்ந்த, இப்படியே இருக்கும், ஈன ஜாதியை சேர்ந்த நான் இல்லடா சுத்தமான தேவன் அப்படின்னு இருப்பாரு. ஆனால் அண்டர்ஸ்டாண்ட், சுத்தமான தேவன்னு சொல்லிக்கோங்க, பெருமையா அவங்கள பத்தி பேசுங்க. ஒவ்வொருத்தரும் அவர்கள் ஜாதியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மக்களை பத்தி உயர்த்தி பேசுறது தான் கரெக்டு. ஆனா அது என்ன இன்னொரு டைலாக் அதுக்கு முன்னாடி இப்படி பேசுற நீங்க வேதம் புதியதுல பிராமணர் பூணல இருக்கிற மாதிரி காட்டுறீங்களே, I don't really understand. So இந்த டபுள் ஸ்டாண்டை தான் நான் பேசிட்டு இருக்கோம். சரி, கொஞ்சம் பழைய படமாவே போயிட்டோமோ, லைட்டாக புது படம் வந்துட்டுமா? Once again coming back to our famous director Ranjith. அதுக்கு முன்னாடி இப்போ நான் பேசுகிற விஷயத்தை வச்சு நீங்கள் என்ன சங்கின்னு முடிவு பண்ண தான் போறீங்க. என்னன்னா டைரக்டர் ஜி மோகன். ஆ வா வா வா, அவர் எடுத்த படம்லாம் கரெக்டுன்னு தானே சொல்ல போறேன்னு தானே கேட்குறீங்க. நான் பாயிண்ட்டை சொல்கிறேன், நீங்களே முடிவு பண்ணுங்க. rudra thandavam ஒரு படம் ப்ரோ. அந்த rudra thandavam படத்தில் ஆஸ் யூஷுவல் அவர் வன்னிய இனத்தை சேர்ந்தவர்ன்றனால என்றைக்குமே வன்னியர்களை பற்றி கொஞ்சம் உயர்த்தி காட்டுவார். ஹீரோ வன்னிய இனத்தை சேர்ந்தவர் தான். ஆனால் வன்னிய இனத்தை சேர்ந்த ஒரு ஹீரோவை பட்டியல் இனத்தை சேர்ந்த ஒரு அட்வொகேட் சப்போர்ட் பண்ணி வழி நடத்துவார். அப்படி ஒரு உயர்ந்த உள்ளம் கொண்ட ஒரு அட்வொகேட் கேரக்டர்ல நடிச்சிருக்கிறது நம்ம ராதாரவி அவர்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தை நீங்கள்லாம் தேட்டரில் போய் பார்க்காதனால உங்களுக்கு தெரியல, நான் தேட்டரில் போய் பார்த்தேன். லாஸ்ட்டில் ஒரு சீனில் ஒரு ஒரு ஒடுக்கப்பட்ட இனத்தை சேர்ந்த பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி சொல்லுவாங்க, நீங்கள் ஏன் மதம் மாறலை அப்படின்னு கேட்டப்போ, நான் எந்த ஒரு நம்பிக்கையில் பிறந்தேனோ அந்த நம்பிக்கையிலே சாகணும்னு விரும்புகிறேங்க, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருப்பாங்க பாருங்க. எழுந்து கை தட்டினாங்க ஆடியன்ஸ்.
என்னையும் ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு கூப்பிட்டான். நாம எப்படி பிறந்தோமோ அப்படியே தான் மண்ணுக்குள்ள போகணும்னு நினைக்கிறவனா.
ஸோ ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி ஆயிரம் ஒடுக்குமுறைகள் ஆயிரம் வழிகள் இருந்தாலும் அவங்களுடைய பக்தியை விடாம இருக்காங்களேங்கிற விஷயத்தை அப்ரிஷியேட் பண்ணி படம் எடுத்திருப்பாரு ஜி மோகன் அவர்கள். படம் பேரு rudra thandavam. இந்த அவேர்னஸ் கிரியேட் ஆயிட்டா எங்க மக்கள்லாம் தெரிஞ்சிருவாங்க, ஒத்துமையாயிடுவாங்கன்ற பயத்துல தான் அந்த படத்தை ஓடிடியில கூட ரிலீஸ் பண்ண விடல சக்தி வாய்ந்த சில ஆட்கள். இப்படிப்பட்ட ஜி மோகனை நீங்க வந்து என்ன சொல்றீங்க, அவர் வந்து ஒரு ஜாதி வெறி டைரக்டர்ன்றீங்க. அதே rudra thandavam படத்துல ஒரு சூப்பரான டைலாக் வரும் சார். ambedkar அப்படின்ற மிகப்பெரிய தலைவரை ஒரு ஜாதிக்குள்ள போட்டு ஒடுக்காதீங்க. எப்படி திருவள்ளுவருக்கு நீங்களாம் சொல்வீங்களே அந்த மாதிரி ஒடுக்காதீங்க. அவர் இந்த நாளே போட்ட வேண்டிய போற்ற வேண்டிய ஒரு தல் தலைவர்னு ஒரு டைலாக் வரும் rudra thandavam படத்துல.
ஐயா ambedkar ஐயா வந்து ஒரு பொதுவான தலைவர் மேடம். எந்த சாதியினருக்கும் அவர் தலைவர் கிடையாது, இந்திய மக்களுக்கே தலைவர். ஒரே நாள்ல ஏழு ambedkar ஐயா சிலையை திறந்தார்கள். ஆனால் பட்டியலினத்தைச் சேர்ந்த தலைவர்கள் அல்ல, வேறு சங்கத்தின் தலைவர்கள், வேறு சாதியினர் திறந்தார்கள்.
அவரை ஜாதி இயக்குனர்னு சொல்றீங்க. அதே இந்த பக்கம் pa ranjith வராமல் இருப்பனா, காலா படத்துல நம்ம சூப்பர் ஸ்டாரை வச்சு ஒரு டைலாக் பேச வச்சிருப்பாரு. என்ன டைலாக் அப்படின்னா, இப்படிப்பட்டவங்களை இழிவா நடத்தித்தான் உன் கடவுள் இருக்குன்னா உன் கடவுளே எனக்கு வேண்டாண்டா அப்படின்னு சொல்லுவார். சரி ஓகே சொல்லிட்டேன். அடுத்து குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்து மதத்தை சேர்ந்த கடவுளை வந்து ரஜினி சார் போற்றா மாதிரி ஒரு டைலாக் காலா படத்துல இருக்கும். எனக்கு புரியல உங்களோட பிரச்சனை தான் என்ன? நீங்க ஒரு மதத்தை சேர்ந்த மக்களை உயர்த்தி பேசுறதுன்னா பேசுங்க, அதே சார் இந்து மதத்தை பேச இந்து மதத்துல இருக்கிறவங்கள தாழ்த்தி பேசுறீங்கன்றது தான். அதே pa ranjith இன்னொரு படம் எடுத்திருப்பார், blue star, பச்சை பொய். அந்த படத்துல ஒரு சீன் வரும், அந்த ஃபேஸில் வந்து இந்த கிரிக்கெட் அந்த கிரிக்கெட் விளையாடும்போது போடுற அந்த க்ரீம்லாம் லிப்பில் போட்டு ஒருத்தர் சொல்லுவார், ஏன்னா நீ இந்தியாவுக்கு விளையாட மாட்டேற, சூப்பராக விளையாடுறியடா அப்படின்னா, ஏன்னா அது இந்தியாடா, அது இல்லை என் நாடு, வெஸ்ட் இண்டீஸ் தான் என் நாடு, அங்கே போய் பிரெயின் லாராவோட ஆடுவான் பாருன்ற அர்த்தம் வர மாதிரி சொல்லுவார் ஒரு டைலாக். உண்மை என்னன்னா வெஸ்ட் இண்டீஸை சேர்ந்த பிளேயர்கள் இந்தியாவுக்கு வந்து எனக்கு செல்வமும் வாழ்க்கையும் கிடைச்சது காரணமே இந்தியா தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வெஸ்ட் இண்டீஸ்ல பிறந்த ஒரு இந்தியன் தமிழ்நாடு டீமை ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காரு தெரியுமா? ராபின் சிங் அவரோட பேரு. இப்போ நீங்க ஹார்திக் பாண்டியா சூப்பரான ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர்னு சொல்லிருக்கீங்க, நானும் ஒத்துக்கிறேன். But Robin Singh super fast bowling allrounder, தமிழ்நாடுலேருந்து போய் இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணவர். நைன்டீன் நைன்டி நைன் வேர்ல்டு கப்ல ஆபத் பாந்தவராக இருந்தார், middle order batsman and also an allrounder. ஸ்ரீலங்கால ஃபைவ் விக்கெட்ஸ் எடுத்த பெஸ்ட், ஹண்ட்ரட் அடிச்ச பெஸ்ட், இதெல்லாம் அவர் வச்சிருக்காரு. Wonderful fielder. அப்படிப்பட்டவர் வெஸ்ட் இண்டீஸ்ல பிறந்தாரு. இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் தான், பட் வெஸ்ட் இண்டீஸ்ல தான் பிறந்திருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் கவுண்டி கிரிக்கெட் விளையாட வரதை பார்த்து ஒரு தமிழர் அவரை ஐடென்டிஃபை பண்ணி தமிழ்நாட்டுக்கு வந்து ஃபுல்லாக, அதுக்கப்புறம் அவர் தமிழ்நாட்டுக்கு வந்தார். நீங்கள் எந்த ஜாதியினர் கிரிக்கெட்டை ஒடுக்குறாங்கன்னு சொல்றீங்களோ அதே ஜாதியினரை சேர்ந்த பலருடைய நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போட சப்போர்ட்டோட இங்கே குடியுரிமை வாங்கி தமிழ்நாட்டை ரெப்ரசன்ட் பண்ணாரு சார். இதுதான் ரியாலிட்டி. blue star படத்தில் என்ன வருது? லாஸ்டா ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் பற்றி பேசாமல் இருப்பேனா? அது என்ன படம்? ஐயோ அது படம் பேர் கூட வரமாட்டேங்குது. ஆ, லால் சலாம். ஓகேங்களா? ரஜினி சார் நடிச்சு அவங்க ஃபேன்ஸுக்கே பிடி பிடிக்காம போன ஒரு படம், அண்ணாத்து கூட கிடையாதுங்க இதுதான். ஸோ அந்த லால் சலாம் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட வெளியீட்டு விழாலேயே காமெடி. சங்கியா இருந்தா எங்கள் அப்பா இப்படிப்பட்ட படம்லாம் எடுத்திருக்க மாட்டார். சாரி மேடம், உங்கள் அப்பா மட்டும் இல்லை, யாருமே அவ்வளோ ஈஸியாக சங்கியில் ஆயிட முடியாது. ஏன்னா உண்மையிலேயே சங்கி நீங்கள் சொல்கிற அந்த இயக்கத்தை சேர்ந்தவங்க எப்படிப்பட்ட தியாகத்தை செய்கிறாங்க, ஃபேமிலியா இல்லைன்னா நாடான்னு வரும்பொழுது அவங்க பல நேரங்களில் ஃபேமிலியோட செலிப்ரேட் பண்ணுற சூப்பரான டயத்தை கூட நாட்டுக்கு ஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. எந்த ஒரு ரெக்கக்னிஷன் இல்லாமல் வேலை பார்ப்பாங்க. நான் சொல்லலீங்க, திருமாவளவன் அவர்களே சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி ஒரு பேச்சை பேசினாதான் இந்த படம் வைரலாகும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் சொல்லவே, பின்னாடி நம்ம ரஜினி சார் வந்து உண்மையிலேயே சனாதன தர்மத்தோட பியூட்டி பற்றி பேசியிருப்பாரு. ஸோ எப்படி ஒரு கான்ட்ரவர்ஷியல் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்ப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நிறைய படங்கள் இருக்குது. டைரக்டர் ஜான்சன் கே எடுத்த ஏ ஒன்ற திரைப்படம் எவ்வளவு வன்மம் மிக்க ஒரு காட்சின்னு நீங்கள் பாருங்கள். அதாவது ராமன் அவர்கள், ராமாயணத்தில் நடந்த ஒரு சம்பவம், ராமன் அவர்கள் சீதை இல்லாமல் அவங்களை காட்டுக்கு அமிச்சிட்டு தனியாக வாழ்ந்துட்டு இருந்தப்போ ஒரு பெண்மணி இப்போ வந்து உங்கள் ஜாடையில் எனக்கு ஒரு குழந்தை வேணும், அதாவது நல்ல நடனம் ஆடுவாங்க, இவர் அதை பாராட்டி நீங்கள் என்ன என்ன வேணுமோ கேளுங்க அப்படின்னு அரசவையில் இருக்கிற எல்லாரும் சொல்லும்போது ராமர் அவர்கள் மாதிரியே எனக்கு ஒரு குழந்தை வேணும்னு சொல்லிடுவாங்க. ஸோ அவர் மறுமணம் செஞ்சுக்கணும், அதுவும் தன்னை செஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க செய்வாங்க. ஆனால் மனைவியை தவிர வேற யாரையுமே மனசால கூட நினைக்காத ராமர் என்ன பண்ணுவார், அவங்க கிட்ட போய் தாழ் பணிஞ்சு என்ன மாதிரி பையன் என்னங்க, என்னையே பையனா ஏற்றுக்கோங்க அப்படின்னு அந்த பரதநாட்டியம் ஆடுற மங்கை கிட்ட சொல்லுவார். இதுதான் ரியாலிட்டி. இதை அப்படியே மாத்தி அசிங்கமான ஒரு நரேட்டிவ்ல ஏ ஒன் படத்துல காமிச்சிருப்பாரு. அதுவும் ஒரு ஒரு ஜாதியை கிளீனா குறிப்பிட்டு. டைரக்டர் யார் தெரியுமா? கே ஜான்சன். எனக்கு புரியலையே, இப்பதான் ஒரு பட ஒரு பாட்டு, அதாவது முன்னாள் முதல்வரை பத்தி ஒரு பாட்டு வந்தது, அதுல ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை போடுறீங்க. அது எப்படி சார் ஒரு படம் ஃபுல்லா ஒரு ஜாதியை மென்ஷன் பண்ணி இழிவுபடுத்துறதுக்கு ஈஸியாக அனுமதிச்சிட்டீங்க மிஸ்டர் கே ஜான்சனை. சரி, அப்படியே இன்னொரு படத்துக்கு வரோம். நவீன் அப்படின்ற ஒரு டைரக்டர் கொளஞ்சின்னு ஒரு படம் எடுத்தார். ஆனா அவருடைய ஆக்சுவல் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நவீன் முகமது அலி. எனக்கு புரியல, நீங்க கொளஞ்சின்ற படம் எடுங்க, ஜாதியினரை பத்தி பேசுங்க, அது ஏன் இந்து வழிபாடை பத்தி நீங்க ஏன் பேசுறீங்க சார்? உங்க சாமி பத்தி நீங்க உயர்த்தி பேசுங்க சார், வேணாம்னு யாரும் சொல்ல. ஆனா இந்த வழிபாடை பத்தி ஒரு பொய் என்ன அப்படின்னா, என்ன கோவிலுக்குள்ள அக்ரஹாரத்துக்குள்ள நீ இதுக்குள்ள என்ன சொல்றது கருவறைக்குள்ள நீங்க போயிட முடியுமா என்ன சாமி கரெக்டா அப்படின்னு சமுத்திரகனி கேட்பாரு. அது எப்படிங்க முடியும் அப்படின்னு ஒரு பிராமண கேரக்டர் சேர்ந்தவர் சொல்லுவார்.
என்ன குருக்கள்வாள், நம்ம கோயில் தர்மகர்த்தாவை கர்ப்ப கிரகத்துக்குள்ள விடுவேளா?
சொல்லுங்க. அது எப்படின்னா?
இதை விட ஒரு பச்சை பொய் இருக்கவே முடியாது. தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட கோவில்கள்ல பல வருஷங்களாவே பிராமணர் அல்லாதவர்கள் நிறைய பேர் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் இதை இந்த அனுபவம் எனக்கே உண்டு. என்னுடைய குலதெய்வமான ஒரு அம்மன் ஒரு அம்மன் கோயில் இருக்கு. அதாவது நான் எங்களுக்கு குலதெய்வம் ரெண்டு பேர் சொல்லுவோம். ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா குணசீலத்தை சேர்ந்த பெருமாள், இதை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பெருமாள் கோவில்லையும் நாங்கள் இது வரைக்கும் கருவறைக்குள்ள போனதே கிடையாது. நாங்கள் எந்த ஜாதியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, நாங்கள் அந்த கருவறைக்குள்ள போனதே கிடையாது. அதுக்குன்னு ஆகம வழிப்படி இருக்கிறவங்க தான் போவாங்க. அதே மாதிரி எங்க ஊர் அம்மன் அப்படின்னு ஈசம்பலத்தி அம்மன் ஒரு அம்மன் இருக்காங்க. அந்த கோவில்லையுமே பிராமணர் அல்லாதவர் பூஜை பண்ணிட்டு பிரசாதத்தை கொண்டு வந்து கொடுப்பாரு. நாங்க வெளியே நின்று பிரசாதத்தை வாங்கிக்குவோம். இதுதான் ரியாலிட்டி. இந்த பழக்கம் ஊர் கோவில், அதாவது குலதெய்வம் போற எல்லாருக்கும் தெரியும். அது எப்படி சார் இவ்வளோ பச்சையா ஒரு பொய்யை நவீன் முகமது அலி சொல்றீங்க? இந்த பழக்கம் எந்த அளவுக்கு இந்த பழக்கம் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னா சார், சோஃபா விற்கிறதுல ஃபேமஸான ஒரு பையன், ஒரு வேற மதத்தை சேர்ந்த ஒரு பையன், அவங்க சாமியை பத்தி பெருமையை பேசுங்க. நானுமே கேட்கிறேன். அதாவது இந்தியாவில் பிறந்த உண்மையான பக்திமான்கள் எல்லாருக்குமே அடுத்த கடவுளை பத்தி தெரிஞ்சுக்க கூட பிடிக்கும். ஆனா அவரு ராமர் உண்மையில இருக்காரா, நீங்க பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. தம்பி உனக்கு எதுக்கு அந்த கேள்வி, நீ ஸ்கூல் போய் படி அப்படின்னு சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா அயோத்தியால ராமர் கோவில் கட்டப்பட்டு இருந்தது அப்படிங்கிறத சொன்னதே கே கே முகமது அப்படின்ற ஒரு அகழ்வார் அகழ்வாராய்ச்சியாளர் ஒரு பக்கா சயின்டிஃபிக் டெஸ்ட் மூலமா, அகழ்வாராய்ச்சி மூலமா ப்ரூவ் பண்ணி சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் மிக்க இஸ்லாமியர்கள்லேருந்து கிறிஸ்தவர்கள்லேருந்து இந்துக்கள் பல பேர் இருக்கிறதுனால தான் பங்களாதேஷ் மாதிரியோ பாகிஸ்தான் மாதிரியோ ஸ்ரீலங்கா மாதிரியோ ஆகாம இன்னும் நம்ம இந்தியா எல்லா மதத்தினருக்குமான நாடா ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஸோ இந்த சினிமாவில் இருக்கிற நரேட்டிவ் பற்றி இன்னொரு எபிசோட் போடுறேன், கொஞ்சம் டைம் கொடுங்க. நன்றி.
இந்த ஆடியில வரக்கூடிய எல்லா வெள்ளிக்கிழமைகளும் நம்ம எந்த மாதிரி ஒரு பூஜை முறைகளை கடைபிடிக்கணும்?
ஒரு மனிதன் ஆலயத்துல போயிட்டு பரிகார பூஜை செய்வதை காட்டிலும் ஒரு வீட்டுல ஒரு பெண் மகிழ்ச்சியாக இருப்பதுதான் சுக்கிரனுக்கு நாம் செய்யக்கூடிய சிறந்த பரிகாரமாகவே இருக்கிறது. பூச நட்சத்திரம் என்பது தாமரையை குறிக்கக்கூடியது.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.